அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழி புத்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. சாலமோன் ஞானி, பெரிய ஞானி, அவனைப் போல ஞானி இருந்ததே இல்லை. அவன் சொல்லுகிறான் பாருங்கள், சீட்டு மடியில் போடப்படும், ஆனால் காரியம் வாய்க்கிறது கர்த்தரால் என்று சொல்லுகிறான். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தங்கள் காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். படித்த தம்பி ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறான். வியாபாரம் செய்கிறவர்கள் வியாபாரத்திலே முன்னேற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பிள்ளைகள் பிறந்து திருமணம் செய்து உயர்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த காரியம் கர்த்தரால் வரும். உங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ண ஆண்டவர் கூட இருக்கிறார். யோசேப் என்கிற ஒரு அருமையான மனிதன் இருந்தான். கர்த்தர் அவன் கூடவே இருந்தார். அவன் காரியங்களெல்லாம் வாய்த்தது. அவர்தான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். அவரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் காரியம் வாய்க்காமல் போயிருக்கிறதோ? அநேக நேரங்களில் இந்த காலங்களில் உங்கள் காரியங்கள் வாய்க்கும். அவர்தான் வாய்க்க பண்ணுவார். அவரை நோக்கி பார்ப்பீர்களா? அவர்தான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். உங்களுக்கு அவர் ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்காக உள்ள உருகி பிரார்த்தனை செய்கிறேன். அவருடைய காரியங்கள் தயவு செய்து வாய்க்கட்டும். அந்த காரியம் உம்மால் தான் வாய்க்கும் என்று அவர்களுடைய மனதிலே ஆழமான ஒரு இருதயத்தை கொடுத்து விடுங்க ராஜா. உம்மையே அண்டிக் கொள்ளட்டும், உம்மையே சார்ந்து கொள்ளட்டும். உங்களுடைய காரியங்கள் தோத்து விட வேண்டாம். இதுவரைக்கும் தோத்து போயிருக்கலாம். இனி அவர்கள் காரியங்கள் வாய்க்க ஆண்டவர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.